வேலூரில் இந்தியா சிமெண்ட்ஸ் புரோ லீக் கிரிக்கெட் தொடர் போட்டி சீசன் டூ தொடக்கம். தென்னிந்தியாவின் முன்னணி சிமெண்ட் உற்பத்தியாளரான தி இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனம் கட்டிட பொறியாளர்களுக்காக நடத்தும் ஐ பி எல் சீசன் டூ கிரிக்கெட் தொடர் போட்டி வேலூரை அடுத்த பாகாயம் பகுதியில் உள்ள சி எம் சி கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டித் தொடரில் சென்னை மெட்ரோபாலிட்டன், விழுப்புரம், திருவள்ளூர், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி ஆகிய ஆறு அணிகள் மோதுகின்றன. இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனத்தின் விற்பனை பிரிவு மாநில துணைத் தலைவர் திரு புகழேந்தி போட்டிகளை தொடங்கி வைத்தார். கட்டிட பொறியாளர்கள் சங்க கூட்டமைப்பு தலைவர்கள் முன்னிலை வகித்தார்கள். இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த இந்தியா சிமெண்ட் விற்பனையாளர்களான சக்தி டிரேடர்ஸ் திரு சின்னப்பையன், குமார் டிரேடர்ஸ் திரு குமார், ஹரிசா ஏஜென்சி திரு சதீஷ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்த தொடர் போட்டிக்கான ஏற்பாடுகளை இந்தியா சிமெண்ட்ஸ் மண்டல விற்பனை மேலாளர் திரு சரவணமூர்த்தி, மண்டல தொழில்நுட்ப மேலாளர் திரு கார்த்திகேயன் மற்றும் விற்பனை பிரிவு அதிகாரிகள் ஒருங்கமைத்திருந்தார்கள்.